செல்லும் வழியெல்லாம் போதை கிடங்கு, சிதறி கிடக்கும் சட்ட ஒழுங்கு, அழிவின் பாதையில இளைஞர்கள், உப்பு சப்பில்லாத உறுதிமொழிகள், ஓரணியில தமிழ்நாடுன்னு பெருமை பேசிக்கிற ஸ்டாலின் மாடல் அரசே, போதையின் பிடியில தமிழ்நாடும் சிக்கி இருக்கிறதுக்கு யார் காரணம்? யாபா மாத்திரை, மெத்தபட்டமைன், கஞ்சா, குட்கா, பான் மசாலா, கூலிப்னு இன்னும் எத்தனையோ விதவிதமான பேர்ல டன் கணக்குல தயாரிக்கப்படக்கூடிய போதைப் பொருட்களால எத்தனை இளைஞர்கள், எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சிட்டு இருக்குன்னு கணக்கெடுத்தா உங்க பாவ கணக்கு லிஸ்டே பயந்து ஓடிடும். இது வரைக்கும் தமிழ்நாடு போதையில தள்ளாடுறதுக்கு காரணம் ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசு தான். ஏன் தெரியுமா? போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவேன்னு நீங்க சொன்ன லிஸ்ட் இதோ உங்களுக்காக. போதைப் பொருள் ஒழிப்போம்னு சொல்லி போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடுங்கிற புதிய இயக்கத்தை திமுக அரசு தொடங்கி ஐம்பத்தி ஒன்பது மாத காலம் ஆச்சு. இந்த உருட்டு என்ன ஆச்சு? தமிழ்நாட்டுல கஞ்சா வணிகத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி கஞ்சா ஒன் பாயிண்ட் ஓ, கஞ்சா டூ பாயிண்ட் ஓ, கஞ்சா த்ரீ பாயிண்ட் ஓ, ஏன் கஞ்சா ஃபோர் பாயிண்ட் ஓன்னு உருட்டுனதோட சரி. இதை சரியா பண்ணியிருந்தாலே இந்நேரம் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தி இருக்கலாம் தானே. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், சமூக கூடங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் போதைப் பொருள் விற்கிறவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் சொன்னீங்க நீங்க. அதை எப்போ செயல்படுத்த போறீங்க? போதை மருந்து விற்பவங்களோட சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும். அப்படி ஒண்ணும் நீங்க செஞ்சதா தெரியலையே. டிஎம்கே IT wing விளம்பரம் செய்ய மறந்துட்டாங்களோ? போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு தனி உளவு பிரிவு அமைக்கப்படும். அப்படின்னா உளவுத்துறை வேலை பார்த்தா லிஸ்ட் ஃபுல்லா டிஎம்கே நிர்வாகிகள்னு வருமே. ஓ, அதனாலதான் நீங்க செயல்படுத்தவே இல்லையா? ஆகஸ்ட் மாசம் ஆனா போதும் காட்டுவீங்களே ஒரு பில்டப்பு. போதை மருந்து தடுப்பு உறுதிமொழின்னு எல்லா கல்விக்கூடங்களையும் பயங்கர விளம்பரமா இருக்கும். போதும்பா, இதோட நிறுத்திக்கலாம். உங்க ஆட்சியோட முடிவுக்கும் உங்களோட திருட்டுக்களுக்கும் உருட்டுக்களுக்கும் எண்டு கார்டு போடுற ஒரு டைம் வந்தாச்சு.